செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுரம்மா செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா உவாசம் மேடை போடுதம்மா பெண் போல காடை பேசுதம்மா அம்மம்மா ஆனந்தம் அம்மம்மா செந்தாழம் பூவில் வந்தாடும் சென்றல் என் மீது மோதுகம்மா செந்தாழம் பூவில் வந்தாடும் செந்தல் என் மீது மோதுகம்மா புவாசம் மேடை போடுதம்மா பின்போல காடை பேசுதம்மா அம்மம்மா ஆனந்தம் அம்மம்மா பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதிரமா